இந்த பிக் பைளே பா அதென் பாக்குறாங்க எப்ப பார்த்தால சண்டை போடுனே பகா இருக்குடா டி கெட்ட வார்த்தை பேச வேடுடடா தலைவாண கூபுடு ஹ தலைண கூபுடு கிளம்படா ஆன்ட்டி வா என்னப்பா मम्मी இட்ஸ் வெரி சன்னி சொன்ன மம்மி ம் பேர் வரண மச்சான் வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டு நான் திருப்பதி குடிக்கிற திருப்பூச்சி இல்லாம நல்லா வாய் பாருப்பான பட் இந்த எவனும் எப்படி சூப்பர் எல்லாம் ஜோடியா சுத்துங்க நானும் கலராதண்டா இருக்க மச்சான் என்ன ஒத்தியும் பார்க்க மாட்டா அதுக்கெல்லாம் ஒரு திறமை வேணும் மச்சி திறமை நான் திறமை புடிங்க காட்டு இப்ப பார் இதர் தேக்கோ எங்க ஒரே நிமிஷம் நீங்க விழுந்து எழும்போது ஏதாச்சும் அடிப்படிச்சா இல்லையே ஏஞ்சல் மாதிரி இருக்கீங்க கண்டிப்பா எவனும் தான் விழுந்திருப்பீங்க அதான் கேட்டேன்